நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குழந்தைங்க நல்லா பேசியிருக்காங்க. குழந்தைங்களை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ உள்ளே ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் வாங்க. போச்சு.
என்னது?
ஓகே, நம்ம சீக்கிரம் அதில் விட்டுடலாமா?
ம்
டெம்பரேச்சர் மாறுறதுக்காக அதில் வச்சிடலாம்.
ஆ பேப்பரோட விடுறீங்களே.
இதில் என்ன ஒன்றுன்னா,
ம்
கடைக்காரங்க சொன்னது ஜீப்ராவும் டைகரும் ஒன்றா போடலான்னு சொன்னாங்க.
ம் ம் ம்
நான் டவுட்டாக தான் கேட்டேன், அவங்க போடலான்னு சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டைகர் ஃபிஷ்ஷு ஜீப்ராவை கடிச்சிருச்சு.
ம்
கடிச்சிட்டு ஒரு ஜீப்ரா இறந்துருச்சு.
ம்
சே பாவம்ல, இன்னும் நம்ம வீட்டுக்கே வரல, அதுக்குள்ளே ஒரு ஜீப்ரா இறந்துருச்சு.
எந்த ம்
சரி பார்க்கலாம்,
இதுவா?
ஒரு பத்து நிமிஷம் அதுலேயே இருக்கட்டும். டெம்பரேச்சர் மாறட்டும்ன்ட்டு இந்த தண்ணியை மீன் எடுத்து அதில் போட்டுடலாம்.
டைகர் எது? என்னோட டைகர் எது?
ஓகேவா? இந்த கோடு கூட இருக்கு இல்லையா, கோடு இருக்கு இல்லையா, ஆ அதுதான் டைகர் ஃபிஷ்ஷு.
இது தோ அதான்.
பிங்க் கலரில் இருக்கிறது ஜீப்ரா ஃபிஷ்ஷு.
ஆ
இன்னொரு இது வந்து கோய் கப்பு.
ஆ ஓ, இந்த ரெண்டு டைகருக்கு ஒரு ஒரு டைகர் ஒரு இன்னொன்று இன்னொன்று இருக்குது.
ஒரு ஜீப்ரா வர செத்துருச்சு, தெரியுதா?
அது எப்போ அது செத்துருக்கூடாதா?
வரேன், அது செத்துருச்சு.
ம்
இதுங்க கடிச்சிடுச்சு அதை.
கையுள்ள ஆ அழகா பிங்க் கலர்ல ஐயோ சாப்பிட்டுச்சு சாப்பிட்டுச்சு.
ஓகே, ஓ அங்கே வரேங்க, அங்கே வரேங்க,
அது கூட
பாவம்
அங்கே வரேங்களா.
கடிச்சிச்சா?
பாவம்ல,
அந்தப்பா தலையே காணும்.
பாவம். அது நம்ம விடும்போது அதை தூக்கி போட்டுடலாம்.
ஓ, ஜீப்ரா ஃபிஷ்ஷு வந்து தனியாக ஜீப்ரா மட்டும் போடுங்க. பெரிய மீனாக கூட போட்டிங்கன்னா இதுதான் நிலைமை.
ம்
சரி, ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு உள்ளே போட்டுடலாமா?
ம்
ஆ, அவன் பாரு நகம் கடிச்சுன்னுக்கிறான்.
வாங்க வாங்க. இது எங்க அக்கா, இது எங்க அக்கா,
ஆ,
நானு எங்க அக்கா என் தம்பி மூணு பேரும் சேர்ந்து குளிக்க போறோம்.
குளிக்க போறீங்களா? இந்த தொட்டிலையா?
இதுல இல்ல, பாத்ரூம் ரெடி பண்ணிட்டோம்.
ஆ, பாத்ரூம் இல்லையா?
வாங்க காட்டுறேன்.
ஐயையோ,
இதோ பாருங்க, இதே தரா பாருங்க.
ஏ கலர்ஃபுல்லா இருக்கு.
ஆமா, எல்லாம் எப்படி ரெடி பண்ணிட்டோம். இது ஃபர்ஸ்ட் தண்ணி, இது ஃபர்ஸ்ட் தண்ணி, இது சுட தண்ணி.
ஆ,
இது வராது.
ஓஹோ,
ஆ, அது சுட தண்ணி.
அது உடச்சி எடுத்தா வந்துடும்.
அது அது மேல ஷவர், நம்ம வீட்டுல ஷவர் இருக்கும்ல, அந்த ஷவர் இதை திருப்பிடும், அது மேல இருந்து தண்ணி வரும்.
ஆ ஆ,
வந்து டாய்லெட்.
அது எங்களுக்கு தெரியவே தெரியாது. அதுதான் டாய்லெட்டா? டேய் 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 டேய், க்ளோஸ் பண்ணுறான். டாய், ஓ பேட் ஸ்மெல்.
இதான் டாய்லெட். இது பிரஸ் பண்ணா தண்ணி வந்து ஊ- ஊத்தும்.
அப்படியா?
ஆ, அது
நாங்களாம் கையில் நாங்களாம் கையில் தான் மொண்டு ஊற்றிப்போம். ஆ ஆ பாத்ரூம் இது என்ன?
அது உள்ள போயிடும்.
இது பா பாத்ரூம் இல்லாதா? எல்லாம் ஹவுஸ் டூர் போடுறாங்க, இது பாத்ரூம் டூரா?
இல்ல, இதெல்லாம் டைல்ஸ்.
ஆ
டைல்ஸ், ஆ டைல்ஸ் போட்டா அழகா இருக்கும்ல, அதனால டைல்ஸ் போட்டுட்டோம்.
டைல்ஸா? ஓஹோ, வாவ், நல்லா தான் இருக்கு.
பல்பு போட்டா ரொம்ப அழகா இருக்கும். லைட் ஏறதுக்காக பல்பு போட்டுக்கிறோம்.
லைட் ஏரியத்துக்காகவா?
ம், இது எல்லாமே ஹைக் ஆயிடுச்சுன்னா அதை ஊற்றி கழுவிக்கலாம். இப்ப சின்ன குழந்தைக்கு கால் எட்டாதுல, அதனால அது இப்படி கால் இங்க வச்சுக்கிட்டு போகலாம்.
ஆமா, அது மேலே ஏறுறதுக்கா?
ஆ,
ஓஹோ, சூப்பர் சூப்பர்.
கதவு பாத்தீங்களா?
வாவ், ஆ பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு.
ம் ம் கதவு இந்த டப்பு இது அது அது கூட புதுசு டப்பு.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா? சரி சரி சரி, ஓகே. பாத்ரூம் யூஸ் பண்ணீங்களா?
ஆ, யூஸ் பண்றேன் இப்போ.
அப்போ அதை சாத்திரி க்ளோர் க்ளோஸ் பண்ணிட்டு வாங்களா?
இப்போ இதான் இங்கே தான் குளிக்கணும்.
அப்படியா?
இங்க வாங்க.
உங்க எல்லாமே உங்களுக்கு எட்டுற மாதிரியே இருக்குதே, சுவிட்சிலேருந்து எல்லாமே.
நல்லா இருக்கும்ல. இதோ இந்த ஹேங்கரு.
ஆ சரி, நம்ம அதை அப்புறம் பார்க்கலாம்.
இதோ பாருங்க, ஃபோன். வாங்க, இங்க தெரியலையா?
அக்கா
ஆ, இதோ இருக்கு பாருங்க.
ஓஹோ,
பெல்ட்லாம் மாட்டலாம், சாவி, ஃபோன்
ஆ
அங்கிள்
சார்ஜ் போடுறது வந்து.
அங்கிளா? அடப்பா, கொஞ்ச நேரத்தில் என்ன அங்கிள் ஆகிட்டியாடா? ஆ
ஆ, வாங்க, இன்னொன்னு இருக்கு.
ஆ வர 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 வரேன்.
எங்களுக்கு எட்டு ஆயிடுச்சு.
ஆ
இதோ பாருங்க, இங்க பாருங்க.
ஓஹோ,
இதுதான் இது. இப்படி இது இந்த வாட்ச் இருக்குல்ல, அதில் தான் சார்ஜ் ஃபோன் இங்க வச்சுட்டு இதில் சார்ஜ் போடுவாங்க.
ஆ ஓ ஓகே ஓகே ஓகே, நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
சார்ஜ் போடுவாங்க. இங்க வாங்க, இதோ இது பாருங்க, ஸ்டாண்டு. பவுடர் கீழே வச்சா கொட்டிடும்ல, இதுக்கு இது பண்ணிக்கலாம்.
ஆ ஆ ஆ எல்லாமே ஆன்லைன் பர்ச்சேஸில் இருப்பீங்க போல.
வாங்க,
இது
இதோ பாருங்க.
பாருப்பா.
ஆ, அந்த ப்ரஷ் வந்து விக்கத் வேட்டர் கொண்டு கழுவுது.
ஓ, வாட்டர் can கழுவுறதுக்கா?
ஆ, இந்த தட்டு வந்து எங்க ஆயா கொடுத்தாங்க.
ஆ ஆ
இந்த தட்டு அந்த மரமும் எங்க ஆயா தான் கொடுத்துச்சு.
இந்த தட்டு
இது வந்து அப்பா வாங்கி வந்தாரு அந்த தட்டு.
ஓ okay okay okay. Kitchen readymade பண்ணிட்டீங்க போல இது.
ம், பண்ணிட்டு பண்ணிட்டு வா. அது வாங்க, அடுத்தது காமிக்கிறோம்.
ஆ ஆ
அடுத்து காமிக்கிறோம். இங்க ஆயா கொடுத்த பொருள் எல்லாமே இங்க வச்சிருந்தாங்க, இப்ப எடுத்துட்டாங்க.
ஆ
ஆயா கொடுத்த பொருள் கொஞ்சம் இங்க இருக்கு, மீதி பொருள் நாங்க அங்க
ம்
இங்க வாங்க.
வச்சிருக்கோம்.
ஆ என்ன இது, என்ன எப்படி இருக்குது?
இது வந்து பாத்ரூம்.
ஃபினிஷ் ஆகவே இல்லை.
ஆ, ஃபினிஷ் ஆகல இது.
ஓஹோ,
இதோ பாருங்க எங்க அம்மா
சரி, ஃபினிஷ் பண்ணிட்டு பேருக்கு பார்த்துக்கலாம். அதெல்லாம் யூஸ் பண்ண எடுக்கக்கூடாது.
பாருங்க ஜன்னல் கொசு வளர்க்கும்.
என்ன ஆங்கர் இந்த ஹைட்டில் இருக்கு?
இல்லை எங்களுக்கு எட்டு ஆயிட்டு.
என்ன எல்லாமே உங்கள் வீட்டில் உனக்கு எட்டு ஹைட்டுன்றீங்க?
இல்லை எங்க அப்பாவுக்கு எட்டு ஆயிட்டு அந்த ரூம்பு.
ஆ,
இது எங்களுக்கு இது எங்க ரூம்பு? எங்களுக்கு எட்டு.
உங்கள் ரூமா இது? அதனால எல்லாம் உங்கள் ஹைட்டுக்குதா?
ஆ
சுவிட்சு கூட உங்கள் ஹைட்டுக்கு தானா?
அதான் பாருங்க.
ஆமாம், ஆஃப் பண்ணுங்க, நீங்கள் ஆஃப் பண்ணுங்க. ஆமாப்பா. வாவ்,
ஏய் எல்லாத்தையும்
பாருமா பாருமா, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓகே வாங்க. ஆ சூப்பர், வாங்க. ம்
ஏய் அது ஆஃப் பண்ணிட்டியா?
ஓகே, மீன் போட்டுடலாமா?
ஏய் நாங்க குளிக்கல.
டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. மீன் உள்ளே போடலாமா? ம்
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ மீன் பிரிக்க போகிறோம்.
ம்
எங்கள் அப்பா பிரிக்கிறாரு பாருங்க.
பிரிக்க போறோம்.
பிரிச்சு பிரிச்சு இந்த மீன் தொட்டி உள்ள விடு போகிற பாருங்க.
அப்பா பிரிக்க வாங்க,
இதோ பாருங்க என் தம்பி எப்படி இருக்கா. டேய் இந்த பக்கம் திரும்பிடா, இப்படி திரும்ப
இங்க பாருங்க,
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். டேய் அடங்க டேய் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த பக்கம் இந்த பக்கம் ரெண்டு கோடு இருக்குது, அப்படி திரும்பிடா.
இங்க பாருங்க
இந்த பக்கம் மட்டும் ஒரு கோடு போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ்,
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அப்பா பிரிச்சுட்டாரு.
பாருங்க,
அப்போ போடலாம் உள்ள மீன் தொட்டியை காட்டுறேன் பாருங்க.
உள்ள போலாங்க.
போடலாமா?
ஆம், போலாம்.
ம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. அப்பா வலை தானே விட்டாங்கப்பா. அப்பா டைகர் மட்டும் தனியாக விடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்பா செத்து போனதை உள்ள விட்டியே, அதுவே தண்ணியில் மிதங்கி இருக்கும். இன்னொரு டைகர் வேற அதை கச்சிடும். ஐயோ பாவம், அந்த செத்து போன கையில் கொடுங்க அப்பா.
நீ வீடியோ ஒழுங்கா எடு,
வீடு ஒழுங்கா எடுக்கும்
ரெண்டு கையில் ஒழுங்கா எடு. எங்கே காமிச்சுன்னுக்கிற? காலை காமிச்சுன்னுக்கிற.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அப்பா மீன் விட்டாரு, தெரியுதா?
பாருங்க,
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ரெண்டும் கொஞ்சம் பெருசு, அது குட்டி ஒன்று செத்து போயிடுச்சு அதில். இதோ பாருங்க, அது அது அந்த டைகர் வந்து ஒன்று கடிச்சிச்சு, ஆனால் செத்து போச்சு.
இதோ பாருங்க,
இப்போ நம்ம விட்டுட்டு மீனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நம்ம போய் குளிக்கலாம் இல்லைப்பா?
நாங்க கையில ஒட்டிட்டு பாருங்க.
ஆ
இங்கே பாருங்க, இது அதுக்குள்ள தலையை கடிச்சு சாப்பிட்டுருச்சுங்க.
பாருங்க ஒன்று செத். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
நாங்க வீட்டுக்கு வரதுக்குள்ளேயே கட்சி.
சரி ஓகே, எங்கே பாரு எவ்வளோ என்ஜாய் பண்ணுதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் நேரம் அது ரிலாக்ஸ் ஆகிறதுக்காக டைம் எடுக்குது.
டைம் எடுக்குது. பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு தீனி ஆ ஃபுட்டு போட்டுலாம்.
ஃபுட்டு, ஃபிஷ் ஃபுட்டு.
இப்போ ஆ இது பால் மாதிரி இருக்கும்.
இது வந்து மீன் சாப்பிடும்.
ஆ
இங்கே பார்த்தீங்களா, இங்கே பால் மாதிரி இருக்கும்.
ஆ
ஆனால் இது உள்ளே போட்டால் இது நல்லா எல்லாமே நல்லா சாப்பிடும்.
ஆமாம், பட் ஆனால் ஒன்று இப்போ போடக்கூடாது, ஏன்னா இப்போ தானே அது புது தொட்டிக்கு போயிருக்கு.
ஆனால் இப்போ போடக்கூடாது. இதை பாருங்க, இது என்ன மீன் தெரியுதா?
இல்லையே.
அது அந்த அது வந்து டைகர்.
இந்த டைகர் தான் கோடு கோட்டை இருக்குல்ல, பிளாக் கலர் கோடு, அது வந்து டைகர்.
ஓ ஆமாம் ஆமாம்.
அதுதான் இந்த மாதிரி ரெண்டு மீன் வாங்கணும்.
ஆ
அது இது இந்த டைகர் வந்து ஒன்று வந்து இந்த மாதிரி ரெண்டு மீன் இருக்குல்ல, ஒன்று
இது வந்து ஜீப்ரா, ரெட் ஜீப்ரா.
ஆ இந்த ஜீப்ராவில் ஒன்று கச்சிச்சு.
சாப்பிட்டுடுச்சு இல்லையா? வீட்டுக்கு வரத்துக்குள்ளேயே சாப்பிட்டுடுச்சு.
ஆமாம், இதான் அந்த பேப்பர் கொடு.
ம், இதோ இருக்கு, இதோ இருக்கு.
அந்த ஒரு பாருங்க, வீட்டுக்கு வரத்துக்குள்ள தலையை கச்சி சாப்பிட்டுச்சுங்க.
என்னப்பா அது?
இதுவா என் கூட, இது எங்க அப்பா கல் எடுத்துட்டு வந்தாரு, சாமி செஞ்சுக்கிறாரு.
ஆ
இதோ பாருங்க, இங்க மூணு கோடு, நடுவில் பிங்க் கலர், ரெட் கலரு.
ஆ ஆ
இதெல்லாம் பெயிண்ட்ல பண்ணாரு. இது பெயிண்ட்லாம், இது இது மூணுமே பெயிண்ட்டு, இதுவும் பெயிண்ட் தான்.
ஆ
இது பிளாக் கலர் பெயிண்ட். கல்லு கல் பாருங்க, இது கல், இது வந்து பிளாக் கலர் பெயிண்ட்டு.
ஆமாம்,
இதெல்லாம் என்னன்னு தெரியுதா?
அதுவும் பெயிண்ட்டு தான்.
ஆ பெயிண்ட்டு சாமி நல்லா இருக்கணும்ல, அதனால இந்த புள்ளி அப்ப டிஃப்ரெண்ட்.
ஆ ஆ. ஓஹோ.